அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தண்டி சென்றுவிட்டு இருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கண்டித்து கண்டித்திருந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே மரிசத்தை வெல்ல போவது காளையா காளையீர்களா உங்க மாட்டுக்கு சிறப்பு சிறுசாக விசத்தில் சார்தாங்க ஆயிரத்தி ஒன்று கீழே விழுவாது சார்தான் ஆயிரம் கீழே தம்பி கீழே விழுவாயா காளையாக காளையீர்களா திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமிக்கிறா போட்டி தான் இதுலையா போது பரிசுத்தை வெல்ல போவது என்று சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டு சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா அழக என்னப்பா மாறு நிப்பாட்டு நீ விளையாடியா ஆடியா நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க மாறு நிப்பா மூமெண்ட்ல இருக்கும் எப்படி சொல்லாத தம்பி தூங்க முதல்லு மாவட்டம் பெருமை சேர்த்திடா கண்டிப்பா பெருமை சேர்த்திடவா கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி பெருமை சேர்த்திடவா நெத்திக்கு நெத்தி தம்பி தீம் கேப்டே தம்பி தீம் கேப்டா இதுக்கு முதல்ல சொன்னேன் பல்வேறு இடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோச குருஜிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் கண்டி பெண்டிக்கு பெருமை சேர்த்திடவா இந்த மாட்டுக்கு சிறப்பு பெற்றாக புதுக்கோட்டை மாவட்டம் தென்னமலை அருகே உள்ள கருப்பங்கோட்டை போட்டி சின்ன அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று குழந்தையினர் எழுதுகள் சார்பாக கோவை ஆயிரத்தி ஒன்று காரோரில் கருப்பை சார்பாக பரத் கருப்பை ஐநூத்தி ஒன்று முடிக்கவை ரஜினிகாந்த் காலிசிரா அடிஷனல் காலாவை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சின்னமங்கலம் அம்மா மாற்ற உரிமையாளர் தேவேந்திரமன் சார்பாக மாங்கலம் அழகு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று இல்ல இரண்டு இல்ல ஏழாயிரத்தி ஒன்று வழங்கி திரும்பிக்க உள்ளார்கள் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் பரிசு தொகையில் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன பரிசு தொகையில் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா கோசக்கொட்டையை சேர்ந்த அழகர் சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கண்டிப்பாட்டிக்கு சேர்ந்த நத்திக்கு நத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பல்வேறு வருமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்றா திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ஸ்ரேகி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா காலையா காலை இதழா ஓட்டியுமே விசூலையா போடு எங்கே மாத்திரம் எல்லாரும் சேர் அவர்கள் அடித்து கலந்து உற்சாகம் போட்டுங்க சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா மாடு களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோசா குருஜிக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டியை சென்ற நெத்திக்கு நெத்தி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா பல்வேறு வடபாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமல் நாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கண்டிப்பா சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் கடுமையாக பாராடி கொண்டிருக்கின்றும் சிறப்பானை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றிய அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற அய்யனார் கோவில் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய உதவி எடுப்பு விழாவில் முனைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மரமாடு துறை தற்சமயம் கலம் கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசகுர்ஜி சென்ற அழகசாமி அவரது காலை அந்த காலை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகத்தி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பஞ்சத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா மேலும் இந்த மாட்டிற்கு முடிக்கிறதை சேர்ந்த அழகர் சேர்வை நினைவாக சுபானந்தம் சேருவை ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சிக்கு போட்டி காலையா காலையிலா காலையா காலையிலா காடயா காளூரில எங்க பாத்துறா கண்டிப்பேட்டியா கோச்ச குர்ஜியா கண்டிப்பேட்டியா கோச்ச குர்ஜியா கண்டிப்பேட்டியா கோச்ச குர்ஜியா கண்டிப்பேட்டியா கோச்ச கண்டிப்பேட்டியா சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் வெற்றி பெற்றதன் அறிவிக்கப்படுகிறது ஏய் தம்பி